என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் இந்த அக்னிமயமான பரிசுத்த ஆவியின் வல்லமையில் ஜெபிக்கிற ஐயா, பரிசுத்த ஆவிக்குள்ளாய் ஜெபிக்கிற இந்த ஜெபம் உங்கள் வாழ்க்கையிலே மாபெரும் மாற்றங்களையும் மறுமலர்ச்சியையும் கொண்டு வரும். நன்றாய் கவனியுங்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, உங்களை எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து உயர்த்தும்படியாய் ஒரு புது பலத்தை கொடுக்கிறவர், புதிய வல்லமையை, புதிய கிருபையை கொடுக்கிறவர் இந்த பரிசுத்த ஆவியானவர் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதிருங்கள். ஐயா, இந்த பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுதுதான் நீங்கள் புது பலன் அடைய முடியும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் படிக்கிற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நல்ல உத்தியோகங்களில் இருந்தாலும் சரி, ஊழியங்களை செய்து கொண்டு இருந்தாலும் சரி, நல்ல வேலைகளிலே இருந்து கொண்டிருந்தாலும் சரி, எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களுக்கு ஒரு மகா பெரிய மாற்றத்தையும் மறுமலர்ச்சியையும் உங்கள் வாழ்க்கையிலே கொடுக்கும்படியாய் உங்களை புது பலன் அடைய செய்கிற ஒரு மகிமையான வல்லமை உங்களோடு இருக்கிற ஐயா, உங்களோடு இருக்கிற, உங்களுக்குள்ளே இருக்கிற பரிசுத்த ஆவியானவரால் தான் இது சாத்தியம் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதிருங்கள். நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிற இந்த மகிமையான ஜெபம் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு பெரிய மறுமலர்ச்சியை கொண்டு வரும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, என்றென்றுமாய் உங்களுடனே ஐயா, உங்களுக்குள்ளே இருக்கிற இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மீது வைராக்கிய வாஞ்சையாயிருக்கிறார். என்னையா வைராக்கிய வாஞ்சை என்று கேட்கிறீர்களா? உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே வரக்கூடிய ஐயா இந்த அக்னிமயமான ஜெபத்தின் மூலமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே இறங்கி உங்கள் மீது இறங்கி வருவார். அவருடைய மகிமையின் ஆவி உங்கள் மீது இறங்கி வர முடியும். உங்களுக்குள்ளே அக்னியை போட வந்தவர் அந்த அக்னி பற்றி எரிய வேண்டும் என்று சொன்னாரே, அந்த அக்னி நீங்கள் பற்றி எரிய, பற்றி எரிய செய்யும் பொழுதுதான், பற்றி எரிய செய்யும் பொழுதுதான் நீங்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல ரெக்கைகளை அடித்து உயரே உயரே பறக்க முடியும் என்பதை மறந்து விடாதிருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளை, நிச்சயமாய் கர்த்தருக்காய் காத்திருக்கிற நீங்கள் புது பலன் அடைய போகிறீர்கள். இந்த ஜெபம் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. ஐயா, இது உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய வெற்றி திருப்பு முனையை கொண்டு வருகிற அக்னிமயமான பரிசுத்த ஆவியானவரின் ஜெபம். பரிசுத்த ஆவியானவர் எங்கேயோ சந்தரமோ குருமரா சந்தர கபொரு கபரதரமோ பரிசுத்த ஆவியானவர் எங்கேயோ என் அன்பு சகோதர சகோதரிகளே அங்கே விடுதலை. ஓரோ சந்து ருக்கபரதரவோ. என் தெய்வமே ஐயா, இந்த பிள்ளைகள் என் அன்பு சகோதர சகோதரிகள் எங்கே எங்கே துக்கங்களிலும் துயரங்களிலும் பல்வேறு பிரச்சனைகளிலும் சவால்களிலும் உபத்திரவங்களிலும் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அங்கே இருந்து ஒரு விடுதலை உண்டாகும்படியாய், அங்கே இருந்து ஒரு மாற்றம் உண்டாகும்படியாய், இந்த பரிசுத்த ஆவி பரலோக அக்கினி இவர்கள் மீது இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஓ, புது பலன் அடைந்து, புது பலன் அடைந்து இவர்கள் கழுகுகளைப் போல, ஆமென் ஆண்டவரே, அநேகம் ஆயிரம் ஜனங்களுக்கு முன்பாக, உற்றார் உறவினர்களுக்கு முன்பாக புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல பறக்கிற நல்ல சூழ்நிலைகள் உண்டாகட்டும், இப்பொழுதே உண்டாகட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே. சந்துரு கபரா சந்துருமாரபரா சக்கு புரு பரதரபோ சந்தரபா கபோ சுந்துரு கபரதரபோ. இப்பொழுதே இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினாலே லார்ட், இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஐயா, ஜெப வேளையிலே வந்திருக்கிற தேவ பிரசன்னத்திலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு புதிய நன்மைகள், புதிய மாற்றங்கள், அற்புதமும் அதிசயமும் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா அந்தகார வல்லமைகளும் நிர்மூலமாகும்படியாய், பிசாசின் ஆதிக்கங்கள் இதோடு சங்கரிக்கப்படும்படியாய், எங்கே எங்கே அடைபட்டிருக்கிறார்களோ ஐயா, என் அன்பு சகோதர சகோதரிகளும் அவர்கள் பிள்ளைகளுமாய் எங்கே எங்கே யார் யார் வீடுகளிலே அகப்பட்டு துன்பத்திலும் துயரத்திலும் சிக்குண்டு கிடக்கிறார்களோ அந்த சிக்கல்கள், கட்டுகள், அந்த சிறையிருப்பின் கம்பிகள் எல்லாம் நிர்மூலமாகும்படியாய் இப்பொழுதே ஒரு மாற்றம் உண்டாகட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே. Oh Lord, the fire in the name of Jesus, the fire come down from the heaven, Lord, in the mighty name of Jesus, in the mighty and glorious name of Jesus. எல்லா அந்தகார கட்டுகளும் எரியும்படியாய், எல்லா பிசாசின் வல்லமைகளும் சுட்டெரிக்கப்படும்படியாய் ஐயா, இவர்களை கட்டி வைத்திருக்கிற எல்லா மாந்திரீக கட்டுகளும், எல்லா சூனிய கட்டுகளும், எல்லா மந்திரவாத கட்டுகளும் எரியும்படியாய் பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் அக்னி மயமாய் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஐயா, மோசே சொன்னது போலே கர்த்தாவே எழுந்தருளும், இவர்களை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக. அது என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, என் அன்பு சகோதர சகோதரிகளை பலகீனப்படுத்த நினைக்கிற அல்லது இவர்களை பாடாய்படுத்த நினைக்கிற, இவர்களுக்கு துன்பத்தை, உபத்திரவத்தை, எல்லா விதமான வியாதியை, கண்ணிகளை, எல்லா கட்டுகளையும், எல்லா பலகீனங்களையும் கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகளின் சேனைகள் சங்கரிக்கப்படும்படியாய் இப்பொழுது ஒரு மாற்றம் உண்டாகும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தினாலே நான் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களுக்கும் இவர்களை சுற்றிலும் இருக்கிற எல்லா அந்தகார வல்லமைகளுக்கும் அதிகாரங்கள் துரைத்தனங்களுக்கும் இவர்களை அழித்து விடுவோம், இவர்களை நாசமாக்குவோம், இவர்கள் பிள்ளைகளை பிடித்து கொண்டு போவோம், இந்த குடும்பத்தை வாழ விட மாட்டோம், இவர்களை இனி நாங்கள் வாழ விட மாட்டோம் என்று கொக்கரிக்கிறவர்களுக்கு ஒரு பயம் உண்டாகும்படியாய், ஒரு பயம், ஒரு நடுக்கம் உண்டாகும்படியாய் என்று என் தேவனாகி கர்த்தர் ஓ லார்ட் நன்றி செலுத்துகிறோம். மக்கா சந்துரு கபரதரபோ ஒரு கபர சந்த ரக்கபொரு கபரதரபோ ஓ கர்ச்சிக்கிற சிங்கம் போல் என் தேவனாகி கர்த்தர் எழும்பும்படியாய் யூத ராஜ சிங்கமே எழும்பி இவர்களுக்காய் யுத்தம் செய்யும்படியாய் வழக்காடும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஓ ஏசாயா 59:19 சொல்லப்பட்டபடியே அப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி கர்த்தரின் நாமத்திற்கும் சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டபடியே ஐயா என்று பயத்தோடும் நடுக்கத்தோடும் சந்தேகத்தோடும் கலக்கத்தோடும் இருக்கிற பிள்ளைகளுக்காய் என் தேவனாகி கர்த்தர் ராஜாதி ராஜாவாய் எழுந்தருளும்படியாய் ஐயா யுத்த வீரனாய் நீர் எழும்பி பராக்கிரமசாலியை போல் முழங்கி கர்ச்சித்து சத்துருக்களை மேற்கொள்ளுவதாக சொல்லப்பட்டிருக்கிறதே, அப்படியே நீர் எழும்பும் பொழுது ஐயா ஓ நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி ஐயா ஓ லார்ட் சூரியன் உதிக்கும் தொடங்கி திசை வரைக்கும் உம்முடைய நாமத்திற்கும் உம்முடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டபடியே வெள்ளம் போல் வருகிற ஓ லார்ட் இந்த சத்துருவுக்கு விரோதமாய் என் அன்பு சகோதர சகோதரிகள், குடும்பங்கள், பிள்ளைகள், இவருடைய கையின் பிரயாசங்கள், தொழில்களுக்கு விரோதமாய் கொக்கரிக்கிற ஓ வெள்ளம் போல் வருகிற சத்துரு கூட்டங்களுக்கு விரோதமாய் எங்கள் கர்த்தருடைய ஆவியானவர் ஓ லார்ட் அவனுக்கு விரோதமாய் கொடி ஏற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நீர் அப்படியே கொடி ஏற்றுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. வெள்ளம் போல் சத்துரு வரும் பொழுது சகபோ சந்துரு பக்கர சந்த ரக்கபோ ருக்கபரதரவோ எல்லாம் மந்திர மாந்திரிக சுட்டெரிக்கப்படும்படியாய் ஓ லார்ட் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்களுக்கும் இவர்கள் பிள்ளைகளுக்கும் விரோதமாய் சதி செய்கிறவர்கள், சூது செய்கிறவர்கள், ஐயா மாந்திரீகம் செய்கிறவர்கள் அல்லது இன்னும் பல்வேறு வகையிலே இவர்களை மிரட்டுகிறவர்களுக்கு மத்தியிலே ஓ இவர்கள் வெள்ளம் போல் சத்துருவாய் வரும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் இவர்களுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார் என்று எழுதப்பட்டிருக்கிறபடியே நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. கர்த்தருடைய ஆவியானவர் கொடியேற்றும்படியாய், ஆமென் ஆண்டவரே, கர்த்தருடைய ஆவியானவரே கொடியேற்றும்படியாய் இந்த பிள்ளைகளுக்கு ஒரு வெற்றியை, விடுதலையை, ஆமென், ஆரோக்கியத்தை, ஐஸ்வர்யத்தை, ஓ லார்ட் இந்த நாளிலே ஒரு பெரிய வெற்றி திருப்பு முனையை என் தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் உண்டு பண்ணும்படியாய் அங்கே ஒரு விடுதலை உண்டாகட்டும்.
எங்கே எங்கே இவர்கள் இந்த ஜெப வேளையிலே வந்து காத்திருக்கிறார்களோ அங்கே என் இயேசுவின் நாமத்தினாலே ஒரு மாற்றம் உண்டாகட்டும், வெற்றி திருப்புமுனை உண்டாகட்டும். ஓ கபா சந்து ருமரதரபு சந்த ரபதர சக்கரமதரபு துரு கபர சந்த ரக்கபு. யார் யாருடைய பிள்ளைகள், யார் யாருடைய பிள்ளைகள், ஆமென், யார் யாருடைய பிள்ளைகளுக்கும் குடும்பங்களுக்கும் அவருடைய வாழ்க்கைகளுக்கும் விரோதமாய் வெள்ளம் போல சத்துரு போல வருகிற எல்லா விதமான சூனிய கூட்டங்களும் எல்லா சதிகார கூட்டங்களும் இன்று கர்த்தருடைய ஆவியானவருடைய கொடியேற்றுதலினால் மா சந்து ருபாரதரபு துருபாரா சக்கரபு துருமக்கர சந்து ருபதரபு சிதறடிக்கப்படும்படியாய், ஆமென். ஓ லார்ட், புயற் காற்றுக்கு முன்பாக சிதறடிக்கப்பட போகிற எல்லா தூசிகளும் போல இவர்கள் பறக்கடிக்கப்படும்படியாய் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே மகிமையான காரியங்கள் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். மகிமையும் மகத்துவமுமான காரியங்கள் நடக்கட்டும் ராஜா. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீர் அப்படியே செய்கிற நல்ல தேவன் ஐயா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் நீ சொன்னீங்களே, அப்படியே உம்முடைய பிள்ளைகளுக்காய் உம்முடைய ஆவி ஐயா, உம்முடைய பிள்ளைகளின் மீது உம்முடைய ஆவி ஊற்றப்படும்படியாய், அது ஒரு மகா பெரிய மாற்றத்தையும் மறுமலர்ச்சியையும் கொண்டு வரும்படியாய், ஆமென். அது மகா பெரிய வெற்றியையும் விடுதலையையும் ஆரோக்கியத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொண்டு வரும்படியாய் மாம்சமான யாவர் மேலும் என் தேவனாகிய கர்த்தருடைய ஆவி ஊற்றப்படட்டும், ஊற்றப்படட்டும். மாக்கா சந்தா ரபோ சங்கா ரபோ துரு மக்கர சந்த ரபோ ஒரு கபர சந்த ரக்கபோ சந்த ரபோ. ஓ, அப்பொழுது கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்டபடியே ஐயா, ஓ லார்ட், இந்த நல்ல நல்ல நேரத்திலே பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வருகிற இந்த மகிமையான வேளையிலே, ஆமென் ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற, ஓ லார்ட், இந்த ஜெப வேளையிலே உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவர்களாய் வந்து உம்மை பணிந்து கொள்ளுகிற ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இவர்கள் பிள்ளைகளும் ரட்சிக்கப்படும்படியாய் ஐயா, விடுதலை, சுகம், ஆரோக்கியத்தை பெற்றுக் கொள்ளும்படியாய் என் தேவனாகி கர்த்தருடைய அனுக்கிரகம் இறங்கி வரட்டும் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஓ, இன்று ஒரு மாற்றம், மரா சந்துரு கபரதரபோ, இன்று ஒரு மாற்றம் எங்கள் தெய்வமே, இன்று ஒரு மாற்றம், பரிசுத்த ஆவியினால் உண்டாகுகிற இன்று ஒரு மாற்றம். ஓ, இன்று இதை கேட்கிற எங்களோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை என்று சொல்லப்பட்டபடி ஒரு மாபெரும் விடுதலை, ஓ மாற்றம், மறுமலர்ச்சி உண்டாகட்டும் என் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே. Oh Father, in the mighty and glorious name of Jesus, எங்களோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இன்று ஒரு மாற்றம் உண்டாகும்படியாய் அக்னிமயமான ஓ லார்ட் வல்லமையான இந்த ஜபத்திலே ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஐயா, அது எங்கள் பலத்தினாலும் அல்ல, பலாத்கிரமத்தினாலும் அல்ல, எங்கள் தேவனுடைய ஆவியினாலே ஆகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறபடியே. ஆமென். எங்களால் ஒன்றுமில்லை சுவாமி. ரெண்டு கரங்களை உயர்த்தி தேவ பிள்ளைகள், என் அன்பு சகோதர சகோதரிகள் சொல்லுங்க, ரெண்டு கரங்களை உயர்த்தி, ஐயா இது எங்கள் பலத்தினாலும் அல்ல, பலாத்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவியினாலே ஆகும் என்று விசுவாசிக்கிறோம் சுவாமி. எங்கள் தெய்வமே, பலமுள்ளவனுக்காகிலும் மராசந்துரு கவரதரவோ, பலமுள்ளவனுக்காகிலும் பலம் இல்லாதவனுக்காகிலும் உதவிகள் செய்கிறது உமக்கு லேசான காரியம் என்று வாசிக்கிறோமே. அப்படியே என் தேவனாகி கர்த்தர், ஆமென் ஆண்டவரே, ஐயா பலகீனமாய் காணப்படுகிற பிள்ளைகள் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு புது பலன் உண்டாகட்டும். ஐயா, ஒன்றுமில்லாது எந்த தொழிலை செய்வது, எங்கே போவது, எப்படி இந்த திருமணங்களை நடத்துவது, எப்படி இந்த தொழிலை தொடங்குவது, ஐயா இந்த சிக்கலும் சிரமமான தொழிலை எப்படி மேற்கொண்டு கொண்டு செல்லுவது என்பது பல்வேறு தடுமாற்றங்களில் இருக்கிற பிள்ளைகளுக்காய் என் தெய்வமே, ஐயா அது பலத்தினாலும் அல்ல, பலாத்கிரமத்தினாலும் அல்ல, எங்கள் சாமர்த்தியத்தாலோ, எங்கள் புத்தியினாலோ, எங்களுடைய தந்திரங்களினாலோ, எங்கள் திறமையினாலோ, எங்களுக்கு இருக்கிற பணம், பெருமை, அதிகாரம், அந்தஸ்தினாலோ ஒன்றுமில்லை சுவாமி. ஒன்றும் ஒன்றுக்கும் உதவாது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ராஜா. பலத்தினாலும் அல்ல என் தெய்வமே, பலாத்கிரமத்தினாலும் அல்ல, சகராதரதரபு சக்கமரதரபு, என் தேவனுடைய ஆவியினாலே ஆகும் என்று விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் மாற்றம் உண்டாகட்டும். இன்று ஒரு மாற்றம் உண்டாகட்டும் சுவாமி. இன்று ஒரு மறுமலர்ச்சி உண்டாகட்டும் அப்பா. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, உன்னதத்தில் இருந்து ஊற்றப்படுகிற இந்த உன்னதத்தில் இருந்து இறங்கி வருகிற இந்த மகிமையின் ஆவியினால், ஆமென், நன்றி செலுத்துகிறோம். இந்த மகிமையின் ஆவியினால் இவர்கள் வனாந்தரங்கள் எல்லாம் செழிப்பான வயல்வெளியாய், செழிப்பான வயல்வெளிகள் எல்லாம் பெரும் காடாய் பசுமையாய் மாறட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே. மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஐயா, ஓ லார்ட், அன்பு பிள்ளைகளை என் அன்பு சகோதர சகோதரிகள் மீது இறங்கி வருகிற எல்லாரும் கரங்களை உயர்த்தி, என் தெய்வமே தாகமாக இருக்கிறோம், எங்கள் இயேசுவே தாகமாக இருக்கிறோம் அப்பா, உம்முடைய பிதாவின் இடத்திலிருந்து நீங்கள் அனுப்ப போகிறவரும் எங்களுக்காய் இறங்கி வருகிறவரும் ஆகிய பரிசுத்த ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளன் ரகபா சந்துரு கபரதரபோ ஒரு மாரா சகபரதரதுரு பர சந்தரகபோ. இப்பொழுதே இப்பொழுதே என் அன்பு சகோதர சகோதரிகளுடைய எல்லா மன வருத்தங்களும் பயங்களும் குழப்பங்களும் சந்தேகங்களும் இப்பொழுதே மாறி போகும்படியாய், இப்பொழுதே மாற்றம் உண்டாகும்படியாய், இப்பொழுதே ஒரு மறுமலர்ச்சி உண்டாகும்படியாய் என் இயேசுவின் நாமத்தினாலே ஐயா ஏசாயா 35:1-2 சொல்லப்பட்டிருக்கிறபடியே இந்த பரிசுத்த ஆவியினால் வருகிற மகிமை, ஓ லார்ட், பரிசுத்த ஆவியினால் அடைகிற புது பலன், பரிசுத்த ஆவியினால் அடைகிற ஓ லார்ட் புதிய கிருபைகளும் புதிய கிருபைகளும் ஓ தேவ இரக்கங்களும் ஓ 35:1 1-2 சொல்லப்பட்டிருக்கிறபடியே என் அன்பு சகோதர சகோதரிகளும் அவர்களுடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுடைய வாழ்க்கையும் ஓ வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல் செழிக்கும். ஆமென் ஆண்டவரே. ஐயா, வனாந்தரமும் அவாந்தரமுமாய் கிடந்த என் அன்பு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆமென் நன்றி செலுத்துகிறோம். வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி ஐயா ஒருவனும் கடந்து செல்ல முடியாத சுடுகாடு போன்ற கடுவெளிகள் எல்லாம் கழிக்கும்படியாய், அது புஷ்பத்தை போல செழிக்கும்படியாய், அது மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடும்படியாய் மாரா பாரா சந்தாரபோ ரூபாரபோ சகரபோ துருபதரபோ லீபனோனின் மகிமையும் கர்மேல் சாரோன் என்பவைகளின் அலங்காரமும் அதற்கு கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டபடியே என் தெய்வமே ஐயா, என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஓ லார்ட் எல்லா வனாந்தரமும் வறண்ட நிலங்களும் மகிழட்டும், மகிழ்ந்து களி கூறட்டும். கடுவெளியாய் காணப்படுகிற இவருடைய திருமண வாழ்க்கையிலே மாற்றம், மறுமலர்ச்சி, ரெஸ்டோரேஷன் உண்டாகட்டும். மரபரதரதுருபர. ஓ கடுவெளிகள் கழிக்கிறது, கடுவெளிகள் கழிக்கிறது. சம்போ ருக்கு புருபரா. ஓ கடுவெளியாய் கிடந்தவருடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றம், பெரிய மாற்றம் வருகிறது. வாழ்க்கையே புஷ்பத்தை போல செழிக்கும், செழிக்கும் இயேசுவின் நாமத்தினாலே. மரா சந்துரு கபரதரபோ. அது மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடும். அருமையான தேவ பிள்ளைகளே, ஜெபியுங்கள். ஐயா, இந்த மாற்றங்கள் எங்கள் வாழ்க்கையிலே வரட்டும். இந்த மாற்றங்கள் வரும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மீது இறங்குவீரா. பாரா ஷரபு ருதுருபா சந்துருபா ரபதரபு ஒரு கபர சந்துருமதரபு துருபரபர சந்தர கபுரு கபரதரபோ. லெபனோனின் மகிமையும் கர்மேல் சாரோன் என்பவைகளின் அலங்காரமும் அதற்கு கொடுக்கப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறதே, அப்படியே அவர்கள் கர்த்தருடைய மகிமையையும் ஓ கமா சந்துரு கபரதரபோ எங்கள் தேவனுடைய மகத்துவத்தையும் காணும்படியாய் தேவனாகிய கர்த்தருடைய கரம் அசைக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எல்லா அந்தகார வல்லமைகளும் இதோடு அடங்கி போகும்படியாய். ஆமென். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. வேலைக்காக ஐயா, வெளிநாட்டு விசாவுக்காக ஐயா, வெளிநாட்டிலே இருந்து கொண்டு PR வர வேண்டும், ஒர்க் விசா வர வேண்டும், ஸ்டே அப்பா அங்கே குடியுரிமை வர வேண்டும் என்று காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு என் தேவனாகிய கர்த்தர் நீதி செய்யும்படியாய். ஆமென். நன்றி செலுத்துகிறோம். படிக்க சென்ற பிள்ளைகள் வெளிநாட்டிற்கும் வெளிப்பட்டணங்களுக்கும் ஐயா மாநிலங்களுக்கும் படிக்க சென்ற பிள்ளைகளின் மீது ஓ பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகை உண்டாகட்டும் சுவாமி. ஐயா எங்கள் பிள்ளைகளை கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஐயா எங்கள் பிள்ளைகளை சத்துரு வெள்ளம் போல வாரிக்கொண்டு போய்விடாதபடி. ஆமென். ஆண்டவரே, எங்கள் குடும்பங்களை வெள்ளம் போல சத்துரு வாரிக்கொண்டு போய்விடாதபடி என் தெய்வமே கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய், அந்த பிசாசுக்கும் பிசாசு கூட்டங்களுக்கும் விரோதமாய் கொடியேற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். மாரா சந்துரு கபரதரபோ ஒரு கப சந்த ரபரதரபோ ஒரு கபர சந்த ரபுதுரு பரபர சந்த கபுரு கபரதரபோ. Thank you Lord. Amen. என் இயேசுவின் நாமத்தினாலே ஐயா இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் ஒரு புதிய அக்கினி, புதிய அபிஷேகம். ஆமென். மாம்சமான யாவர் மேலும் ஊற்றுவேன், என் ஆவியை ஊற்றுவேன் என்று கர்த்தர் சொன்ன மகிமையான அபிஷேகம் ஒவ்வொருவர் மீதும் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஐயா அப்பொழுது கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது சுவாமி. எங்கள் பிள்ளைகள் தூரமாய் போய்விடாதபடி ஐயா, எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் தூரமாய் போய்விடாதபடி ஐயா, கெட்டு அழிந்து போய்விடாதபடி என் தெய்வமே ஐயா உம்முடைய ஓ நாமத்தை தொழுது கொள்ளுகிறவர்களுக்கு ஓ லார்ட் ரட்சிப்பும் விடுதலையும் சுகமும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் உண்டாகும்படியாய். ஓ குளோரி, thank you Lord. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பொழுது என் அன்பு சகோதர சகோதரிகள் அப்படியாய் உயர்த்தப்படும் பொழுது, அப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி கர்த்தரின் நாமத்திற்கும் சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். ஹல்லேலூயா. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடினாலும் கர்த்தர் உன் மீது உதிப்பார், கர்த்தருடைய மகிமை உன் மீது காணப்படும் என்று சொன்னபடியே ஐயா இவர்கள் மீது காணப்படுகிற மகிமையை கண்டு ஐயா இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் ஓ பார்க்கிறவர்கள், கேட்கிறவர்கள், அறிகிறவர்கள் எல்லோரும் நடுநடுங்கும்படியான தேவ மகிமை. ஆமென். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி.
எல்லோரும் ஆச்சரியப்பட்டு, ஓ இது என்ன பயங்கரமான ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறார்களே, இது என்ன என்று எல்லோரும் ஓ லார்ட் ஆமென் என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி பார்க்கும்படியாய் ஆமென் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்முடைய பிள்ளைகள் மீது கிருபையாய் இருக்கும்படியாய், காரியங்களை நடப்பிக்கும்படியாய், எல்லா சூழ்நிலைகளிலும் இவர்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து மேன்மைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இவர்கள் மிகுதியாய் செழித்து பூரித்து ஆமென் ஆண்டவரே, திருமணமாகாது காத்திருக்கிற பிள்ளைகள் ஆமென் ஐயா, திருமணத்திலே குழப்பங்களோடு ஐயா நாங்கள் எங்களுக்கு என்ன வழியை வைத்திருக்கிறீர் ஆண்டவரே, ஐயா எங்கள் குடும்ப வாழ்க்கை இப்படியாய் சிதைந்து சின்ன பின்னமாய் போய்விட்டதே, நாங்கள் எப்படியும் மறுபடியுமாய் கட்டப்படுவோம். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியுமாய் எடுப்பித்து கட்டின ஐயா, பூர்வத்தில் பாழாய் போனவைகளை திரும்ப கட்டுகிறவர்கள் என்று எங்களுக்கு பெயர் கொடுத்தீரே. என் அன்பு சகோதர சகோதரிகளும் அவர்கள் பிள்ளைகளுமாய் ஓ அவர்களுக்கு ஒரு விடுதலை, மாற்றம், மறுமலர்ச்சி உண்டாகும்படியாய், குழந்தை பேறு இல்லாது இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆமென் பிரசவிக்க செய்கிறவராகிய நான் பிரசவத்தை தடுப்பேனோன்னு சொன்னீங்களே சுவாமி. இந்த நாட்களிலே என் தேவனாகிய கர்த்தர் இவர்களுக்கு ஒரு மாற்றத்தை, மறுமலர்ச்சியை கொடுக்கும்படியாய் ஆமென் ஆண்டவரே, ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகும்படியாய் ஆமென். இவர்கள் வனாந்திரமும் ஐயா வறண்ட நிலமாய் காணப்படுகிறவருடைய வாழ்க்கையும் சொந்த ஜீவிதங்களும் இவர்களுக்கு ஆமென் ஆண்டவரே, தொழிலிலும் ஊழியத்திலும் பார்க்கிற எல்லா வனாந்திரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி கழிப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஓ கபா சந்துரு பரபரதரபோ துரு கபரதரபோ, அந்த புஷ்பத்தை போல பூத்து காத்து கரிதோ செழிக்கும்படியாய் என் தெய்வமே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. கர்த்தருடைய ஆவியானவர் பிள்ளைகளை நடத்தும்படியாய் செபிக்கிறோம். ஆமென். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஓ லார்ட், நீர் அப்படியே செய்கிற நல்ல தெய்வம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி, ஒருவரும் தொலைந்து போகாதபடி, ஐயா ஒருவரும் எந்த விதத்திலும் ஏமாந்து போகாதபடி என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் தீவிரமாய் அதி தீவிரமாய் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆமென். வனாந்தரமும் வறண்ட நிலமும் களிக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா நன்றி செலுத்துகிறோம். உன்னதத்தில் இருந்து ஆவி ஊற்றப்படும் வரைக்கும் அப்படித்தான் இருக்கும். ஊற்றப்படும் பொழுது அப்பொழுது வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாய் மாறும், செழிப்பான வயல்வெளி காடாய் எண்ணப்படும் என்று சொல்லப்பட்டபடியே ஐயா ஒரு பெரிய மாற்றமும் மறுமலர்ச்சியும் ஒரு வல்லமையும் மகிமையும் நிறைந்த ஆசீர்வாதமும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தீவிரமாய் வெளிப்படட்டும். இன்று இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஓ தேவ வார்த்தைகளை கேட்பதற்காய் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி ஆமென்.
ஓ, வெட்கப்பட்டு போனவர்கள் எல்லாம் இரட்டத்தனையான பலனையும் பெற்றுக்கொள்ளும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவர் இவர்களுக்காக கொடியேற்றுவீராக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இவர்கள் பிள்ளைகளும் இவர்களுமாய் பாதுகாக்கப்படட்டும். இன்று மலேசியாவிலே நடந்து கொண்டு வருகிற எல்லா கூட்டங்களுக்காக நாங்கள் எங்கள் சகோதரிகளோடு கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிறோம். ஆமென். இந்த மலேசியா தேசத்திலே மகிமையும் மகத்துவமான காரியங்கள் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பரா சந்துரு கவரதரபுதுரு பக்கர சந்தர கபோ. ஐயா, நாங்கள் சந்திக்க போகிற ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு மகா பெரிய விடுதலையும் வெற்றியும் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உங்க தயவுள்ள பிரசன்னம் கூட இருக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. ஓ லார்ட், நன்றி செலுத்துகிறோம். உங்க கிருபை ஒவ்வொருவரையும் மூடிக்கொள்ளட்டும். என் அன்பு சகோதர சகோதரிகள், பிள்ளைகள், குடும்பத்தார், குடும்ப உறுப்பினர்கள், கணவனோ மனைவியோ, யார் யார் எங்கே எப்படி இருக்கிறார்களோ அங்கே என் தேவனாகிய கர்த்தருடைய பரிசுத்த தூதர்கள் அவர்களை பாதுகாக்கும்படியாய், என் தேவனாகிய கர்த்தருடைய தூதர்கள் அவர்களை பாதுகாக்கும்படியாய். ஆமென். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த மலேசியா கூட்டங்களை தொடர்ந்து ஆமென் ஆண்டவரே, தொடர்ந்து நடக்கப் போகிற செட்டிக்குளம் மீட்டிங் மற்றும் கன்னியாகுமரி, ஓ லார்ட், தொடர்ந்து மயிலாடி போன்ற பகுதிகளிலே ஆமென் தொடர்ந்து ஐயா நடக்கப் போகிற ஒவ்வொரு கூட்டங்களுக்காகவும் உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. எங்கள் தேவனாகிய கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, கிருபைக்குள்ள மூடி மறைத்துக் கொள்ளுங்க சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். உங்க தயவுள்ள கரம் எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும், பாதுகாக்கட்டும் ஐயா. கர்த்தர் பெரிய காரியங்களை, ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்களை செய்து நிறைவேற்றும்படியாய் எல்லா அந்தகார சக்திகளும் மாறட்டும், பெரிய காரியங்கள் நடக்கட்டும். எங்களை தாழ்த்துகிறோம் தேவ சமூகத்திலே. அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் கர்த்தர் சொன்ன நல்ல வார்த்தைகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும். இந்த பரிசுத்த ஆவியானவரோடு நாம் ஜெபிக்கிற இந்த மகிமையான ஜெபங்கள் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். மறந்து விடாதிருங்கள். ஆச்சரியமான மாற்றங்களை கொண்டு வரும். நீங்களோ எல்லா ஜனங்களுக்கும் முன்பாக உயர்ந்திருப்பீர்கள். வாலா இல்லாமல் தலையாயிருப்பீர்கள். ஹல்லேலூயா. கீழா இல்லாமல் மேலாயிருப்பீர்கள். உங்களை நடத்துகிறவரும் உங்களோடே இருக்கிற உதவியாளரும் துணையாளரும் உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துகிறவருமாகிய பரிசுத்த ஆவியானவர் உங்களை செம்மையான வழியிலே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் நிச்சயமாய் நடத்துவார். வாழ்ந்து சிறந்திருப்பீர்களாக. ஆமென்.